Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். மேடம், ஒரு நல்ல விஷயத்தோட இன்னைக்கு தொடங்கணும்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா சார்.
இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி தொடங்குகிறது.
நிச்சயம்.
இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது நான்கு வகையான நவராத்திரிகள் உண்டு.
ம் ம்
இந்த ஆஷாட நவராத்திரி என்பது வாராகிக்கு அற்புதமான நவராத்திரி.
கண்டிப்பா.
இந்த நாட்களில் வந்து வாராகியை வழிபடணும். இன்று தொடங்கி, அதாவது ஆனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்கும். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் அமாவாசை, ஆனி அமாவாசை. ஆக இன்றையிலிருந்து இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்குகிறது. ஜூலை மாதம் நான்காம் தேதி வரை இந்த நவராத்திரி இருக்கிறது. இந்த நாளில் தினம்தோறும் நீங்கள் வாராகியை வழிபடணும். இது யாருக்கு மிக முக்கியம்னா, இன்னைக்கு சொசைட்டியில் நிறைய திருமண தடை இருக்கு.
ம் ம்
பலருக்கு வந்து திருமண முறிவுகள், விவாகரத்துகள் ஆகிறது. கணவன் மனைவிக்கு இடையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அவ திருமண தடை என்று இருக்கக்கூடியவர்கள் அந்த குறிப்பிட்ட வயது வந்தும் உங்க குடும்பத்தில் யாருக்காவது திருமண தடை இருந்ததானால், திருமணம் கைகூடி வரலைன்னா, இந்த ஆஷாட நவராத்திரியிலே வாராகி அம்மனுக்கு நீங்கள் மறிக்கொழுந்து சாற்றி அவளை வழிபடணும். அந்த மறிக்கொழுந்து சாற்றி சீனி கிழங்கை நல்லா வேக வச்சு அவளுக்கு படைத்து, சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்கு பாருங்க, வேக வைத்து அவளுக்கு படைத்து அந்த வாராகியை வழிபடுகிற போது ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு உதயமாகும். திருமண தடை விலகும். செய்து வாருங்கள்.
அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி. இப்போ வந்து இந்த கடன் வாங்குறது கூட ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் அட்வா டெவலப் பண்ணணும், அதனால நான் கடன் வாங்கினா அந்த ரொட்டேஷன் வந்து ஒரு சில பேர் அழகாக கையாளுவாங்க. ஒரு சில பேர் வந்து தேவைக்காக கடன் வாங்கி மாட்டிப்பாங்க, மேலே மேலே கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. இப்படி கடன் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்குது, இந்த கடன் வந்து அடையவே இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
இந்த கிரெடிட் கார்டு கடன் இருக்கு பாருங்க, அதில் வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி, அது கடுமையான வட்டி, அப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க பல பேர் அந்த மினிமம் பேலன்ஸை கட்டுறாங்க, கட்டுறேன் சார், அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு வட்டியில் என்னால் கட்ட முடியாமல் போகுது சார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பல பேர் வீடு வாங்கியிருக்காங்க, கட்ட முடியல, சொத்து அடமான கடன் மீட்க முடியல, இப்படி பல்வேறு கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான ஆன்மீக பரிகாரங்கள் இருக்கு. என்ன செய்யணும்னா, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களை குறித்து வச்சுக்கோங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் இப்போ போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலே நரசிம்மர் வழிபாடு செய்யணும். அதுலேயும் குறிப்பாக ஒத்தக்கடை நரசிம்மர் மதுரையில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மேலூர் அந்த போகக்கூடிய அந்த இடத்துல ஒத்தக்கடை என்ற ஊர் இருக்கிறது. அந்த குடைவரை கோயில் நரசிம்மர் கோயில் இருக்கிறது. அந்த நரசிம்மரை சென்று வழிபட வேண்டும். அவருக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் சென்று உங்கள் யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்க பேர்ல அர்ச்சனை செய்து வருகிற போது அற்புதமான பலன் கிடைக்கும். கடன் தீரும், தீர்ந்தே தீரும். உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்க காண்பீங்க. கடன் அடைபட வேண்டுமா? மதுரை ஒத்தக்கடை நரசிம்மரை திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களில் வழிபட்டு பாருங்க. அப்புறம் எங்கிட்ட சொல்லுங்க.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஆ ஹலோ மேம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
ஆ என்னோட பேர் பிரியா, நான் சேலம்லேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக கேட்கணும் மேம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆ நாலு ஏழு ரெண்டாயிரம்.
நாலு ஏழு இரண்டாயிரம். பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் அஞ்சு நாற்பத்தி ஒம்பது ஏஎம்.
அஞ்சு நாற்பத்தி ஒன்பது ஏஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்கம்மா.
ம் ஆ, ராசி கடக ராசி, ஆயில நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ, நான் ஆக்சுவலி மே மந்த் வரையும் ஜாப்ல இருந்தேன். திடீர்னு எனக்கு வேலை போயிடுச்சு.
சரி
எனக்கு எப்போ அகைன் புதுசாக வேலை கிடைக்கும்?
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
இந்த கடகராசிக்காரங்க இவங்க மட்டுமே இல்லை, கடகராசிக்காரர்கள் யாருமே பெரிய கவலை வச்சுக்காதீங்க. பலருக்கு வேலை போயிருக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க பலருக்கு உங்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் வந்திருக்கும். கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ள, அதுவும் கடந்த சில மாதங்களில் பலர் வேலையை விட்டுட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இரண்டு மாதங்கள்லேயே நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமைகளிலே நீங்கள் வந்து அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுமா. ஆஞ்சநேயரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஒரு ஆஞ்சநேயருக்கு அடிப்பிரதட்சணம் செய்துக்கிட்டு வாங்க. நல்ல முறையில் உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். வாழ்க்கையில் சிறந்து விளங்குவீர்கள். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா, நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜான்சி.
எந்த ஊர்ல இருந்து?
சேலங்க, சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பொண்ணு கேட்கணுங்க.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி சொல்லுங்க, மாதம் வருடம் சொல்லுங்க.
ஜெ ஜெயதாரணி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுங்க.
எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்து ரெண்டு.
ரெண்டு ஆ ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மூணு பதினஞ்சு, மூணே கால் மணிக்கு.
ம் பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிஎம் பிஎம்
சரி, ஏஎம் மூணு பதினஞ்சு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்கம்மா.
ராசி வந்து மக மகர ராசிங்க. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
சரி
லக்கணம் மேகம் மேஷ லக்கணங்க.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பொண்ணு பொண்ணுக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கும், நான் வாழ்க்கை எப்படி அமையும் என்னன்னு கேட்கணுங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சார் சார் வணக்கம் சார்.
அதாவது உங்கள் பொண்ணுக்கு வந்து இப்போது உபஜயஸ்தானத்தில் சனி போய்கிட்டு இருக்காரு. அப்படின்னா நல்ல அமைப்புன்னு அர்த்தம்.
ம்
சரிங்களா? அவங்களுக்கு மிகச்சிறப்பாக வேலை வாய்ப்பு அமையும்.
சரிங்க சார். ஆ
இவங்களுக்கு என்ன தடை இருக்குன்னாம்மா, சனி வந்து வக்கரத்தில் இருக்குது.
சரி.
அப்போது இவங்களுக்கு என்ன ஆகிடும் கேட்டிங்கன்னா, ஒரு வேலை பார்ப்பாங்க. அதே வேலைக்கு ஒரு நல்ல சம்பளம் வெளியே வாங்கிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஒரு சரியான சம்பளம் வராது. இப்போ ஒரே வேலை, ஒரு அரசு கல்லூரியில் ஒருத்தர் பேராசிரியராக இருக்கார், அவருக்கு நல்ல சம்பளம் கிடைக்கிது. அதே வேலையை செய்யக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியருக்கு அந்த சம்பளம் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் பிரச்சனை இந்த ஜாதகத்தில். சனி வக்கரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த வேலையை செய்வீர்கள், அந்த ஈக்குவலான வேலைக்கு ஈக்குவலான சம்பளம் கிடைக்காது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யலாம் இதற்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உக்கிர தெய்வங்களை வழிபடணும். பொதுவாக இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் கால பைரவரை வழிபட்டுக்கிட்டே வரணும். நல்ல ஜாப் விரைவில் கிடைக்குமா? வாழ்த்துக்கள். நீங்கள் ஜாதகத்தை பற்றிய மற்ற விஷயங்களை கேட்குறீங்க, பொது பலன்கள், அதை என்னை நேரில் சந்தித்து கேட்கணுமா? அது வந்து விரிவாக பேச வேண்டிய விஷயம். சரிங்களா?
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் விஜயா பேசுகிறேங்க, ஈரோட்டிலேருந்து.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் மகளுக்காக கேட்குறேங்க.
மகளோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பூஜா ராகவி, டிசம்பர் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ம் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஏஎம்ங்க.
சரி, ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்கம்மா.
ஏஎம். விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலா லக்னம்ங்க.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பொண்ணு கல்யாணம் ஆகணுங்க. அதுக்கு அன்னைக்கு ஒரு ட்ரிப் கால் பண்ணுங்க, சமயபுரம் போயிட்டு வர சொன்னார் சாரு.
சரிம்மா
அதுக்கு இப்போ கேட்கலான்ட்டு கூப்பிட்டேங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
அம்மா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று தானம்மா சொன்னீங்க?
ஆமாங்க சார்.
அந்த நாளில் அந்த நட்சத்திரம் வரலையேம்மா, கொஞ்சம் மாறுபடுதே, அதை என்னன்னு செக் பண்ணிட்டு திருப்பி கூப்பிட்டீங்கன்னா வசதியாக இருக்குமா?
இல்லைங்க சார், நான் கம்ப்யூட்டர்லேயும் போட்டேங்க. அனுச நட்சத்திரம் நாலாம் பாதம் தான் வருதுங்க.
நீங்கள் விசாகம் சொன்னீங்களா அனுஷம் சொன்னீங்களா?
அனுசம் அனுசம்ங்க.
சரி, அமாவாசை என்னைக்கு பிறந்திருக்காங்களாம்மா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கம்மா, ஏற்கனவே நாங்கள் சொன்ன பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு நிமிஷமா, இந்த நிகழ்ச்சியில் நேரம் வந்து குறைவாக எங்களுக்கு இருக்கிறதுனால முழுமையாக கணிதம் செய்து பலன் சொல்ல முடியாது.
சமயபுரம் போயிட்டு வந்துட்டேங்க. சரிங்க சரிங்க.
இப்போ முடிந்தவரை ஒரு எளிமையான ஒரு பலனை நாங்கள் சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடிய அந்த பரிகாரம் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கலைன்னா மிக விரிவான கணிதங்கள் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு அர்த்தம் இதில். அப்படி இருக்கும்போது நீங்கள் நேரடியாக சந்தித்தால்தான் அதை பற்றி விரிவான கணிதங்கள் போட்டு அந்த திருமண காலத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க, அந்த அரை நிமிடத்தில் உங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியுமோ அதை சொல்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன். பல நேரங்களில் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த விஷயம் நடக்கலைன்னா முழுமையான கணிதம் எங்களுக்கு தேவைப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ நீங்களை நேரடியாக சந்தித்து அதற்குரிய பலனை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல தயாராக இருக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
ராஜேஸ்வரி மேடம், அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காண்டி மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் வந்து ரூபா.
ம்
இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரம் மேடம்.
இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரம்.
அதிகாலை ரெண்டாயிரம், அதிகாலை மூணு நாற்பத்தி மூணு மேடம்.
சரி, மூணு நாற்பத்தி மூணு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம் மேடம். துலாம் ராசி, துலா லக்னம், சுவாதி நட்சத்திரம் மேடம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பாப்பாவுக்கு மேரேஜுக்கு பார்த்துட்டு இருக்கேன் மேடம். கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது.
சரி
அது டக்குன்னு முடியறதுக்கு ஸ்டார்ட் வழி கேட்கலாம்னு இருக்கு மேடம்.
சரிம்மா, நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு மகளுக்கு வந்து இப்போ சனி திசை தொடங்கி இருக்குமா.
வணக்கம் சார்.
அந்த சனி திசை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
அவங்களுக்கு வந்து லக்கணம் பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்தில் கன்னி லக்கணம் நடக்குது. இந்த கன்னி லக்கணம் துலா ராசி, சுக்கிர பகவான் ஒரு பாதிப்பில் இருக்கார். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஆஷாட நவராத்திரி இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு இன்றைக்கு தொடங்கக்கூடிய நவராத்திரியை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க சார்.
அந்த நவராத்திரி முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், நல்ல முறையில் திருமண செய்தி கூடி வருமா. சரிங்களா? வாழ்த்துக்கள்.
சார், பொதுவாக வந்து உடலில் ஒரு நோய், தீராத நோய், அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்குன்னா அது வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த தோல் நோய் சார், தோல் நோய் மட்டும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும். இதுக்கு இது வந்து தீரணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
உண்மைதாம்மா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கின் டாக்டருடைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் நிரம்பி வழிகிறது பல இடங்களில் நான் பார்க்கிறேன். அப்போ இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையாக கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் விலகணும் அப்படின்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திர நாட்கள், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பக்கத்தில் உள்ள கோயிலை எந்த கோயிலில் உப்பு மிளகு வாங்கி போடுறாங்களோ இந்த உப்பு மிளகு வாங்கி போடுற கோயில்களெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளத்தை தீர்க்கிற கோயில்னு அர்த்தம்.
ம் ம்
அப்படி அப்படி உள்ள கோயில்கள் உதாரணமாக சங்கரன் கோயில், கோமதியம்மன் கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு வாங்கி போடுவாங்க.
சரி.
அந்த மாதிரி கோயிலுக்கு சென்று நீங்கள் உப்பு மிளகு வாங்கி போடணும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில். இன்னும் சில கோயில்கள் என்ன பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மக்கள் வந்து உபயம் செய்வாங்க, டியூப்லைட் வாங்கி கொடுப்பாங்க.
ம்
கோயிலுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வரக்கூடிய நாட்களில் அந்த திருக்கோயிலுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அது உங்களால் இயன்றதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி நீங்கள் உபயம் செய்து வருகிற போதும் உப்பு மிளகு வாங்கி போட்டு சாமியை கும்பிடுகிற போதும் உங்களுக்கு வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் குறையிறத நீங்கள் கண்கூடா பார்க்கலாம்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கோபி.
எந்த ஊர்லேருந்துமா?
ஹலோ,
ஆ கேக்குதுமா, எந்த ஊர்லேருந்து?
ஆ எங்கள் சென்னையிலேருந்து தான் பேசுகிறேன்.
சரி, யாருக்காக?
எங்கள் பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆ பையன் பேர் வந்து கோபிநாத்.
ம்
இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று. புனர்பூ ஒன்று புனர்பூசம் நட்சத்திரம், கடக.
இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று. ம் ஒரு நிமிஷம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் எட்டே முக்கால் நைட்டு, இரவு.
எட்டு நாற்பத்தைந்து பிஎம். இப்போ சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். நட்சத்திரம் வந்து புனர்பூசம், ராசி கடக ராசி, லக்னம் வந்து விருச்சகம்.
ம் ம் சரிம்மா, அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணும். அதுக்கு தான் இப்போ ஏரோநாட்டிக்கல் படிச்சிருக்கான், இன்னும் வேலை ஒன்றும் கிடைக்கல, அதுக்காக.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
கோபிநாத்துடைய ஜாதகம் வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறாருமா.
ஆமாம்.
அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதன் தசையுடைய அமைப்பு வந்துருச்சு. நல்ல நேரம் தொடங்குது அவருக்கு.
ம்
நீங்கள் பெரிய அளவுக்கு கவலைப்பட தேவையில்லை. அவருக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சுமா. இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு பேர்.
ம் ம்
அதனால அவர் நிறைய துன்பங்கள்ல இருந்தார். கடந்த இரண்டரை ஆண்டுகளாகவே போராட்டமாக தான் இருந்துச்சு. இப்போ சூழ்நிலைகள் மெல்ல மெல்ல அவருக்கு மாறப்போகுது.
ம்.
அதனால அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், திருச்சி ஸ்ரீரங்கம் போகணும். ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாதரை வழிபட்டுட்டு வரணுமா. இதை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை போகணும் அப்படின்னு அடுத்து பன்னிரெண்டு மாதங்களுக்கு அவர் சொல்லி வைங்க. ஒன்றிரண்டு மாதங்கள் சென்று வருகிற போதே நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சேன்னு விட்டுறக்கூடாது. பன்னிரெண்டு மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறையாவது திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபட்டு வருவது இவருக்கு மிகப்பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் உருவாக்கி தருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் சந்திரா, சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ம், யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
என்னோட பேர் லக்ஷ்மி.
ம்,
டேட் ஆஃப் பர்த் வந்து பதிமூணு பன்னெண்டு எண்பத்தொம்போது.
பதிமூணு பன்னெண்டு எண்பத்தொன்பது.
பன்னெண்டு எண்பத்தொம்போது.
பிறந்த நேரம்?
மிருகசீர்ஷ மிருகசீ நட்சத்திரம். பிறந்த நேரம் நண்பகல் மதியம் ஒன்று பதினைந்து.
ம், ஒன்று பதினைந்து பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்க.
ராசி வந்து மிதுன ராசி, மீன லக்னம்.
ம், நட்சத்திரமா?
நட்சத்திரம் மிருகசீரிஷம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகளுக்காக?
அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறா.
சரி
குழந்தை ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அதனால ஒன்றும் செய்ய முடியல, அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய மகளுடைய ஜாதகத்தில் ரோகஸ்தானத்தில் உள்ள கிரகங்களை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்குமா. இது அரை நிமிடத்தில் பதில் சொல்லக்கூடிய கேள்வியும் அல்ல, பதிலும் அல்ல. அதனால நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, இவங்க ஜாதக சென்னையில் தான் இருக்கீங்க, அவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரம் வந்து ஏன் சந்திங்கம்மா. இவங்க ஜாதகத்தை பற்றி முழுமையாக நம்ம ஆய்வு செய்து பார்ப்போம். அதற்குரிய நல்ல பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.
சார், பொதுவாக முன்னாடிலாம் வந்து இந்த திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மூல நட்சத்திரம் இருந்தால் பார்த்து தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம் இருந்தால் பார்த்து பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்படி சில சவால்கள் இருந்தது. அப்படி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அந்த திருமண வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை. திருமண பொருத்தம் பார்க்கறதுல எங்க தவறு நடக்குது? ஒரு திருமண பொருத்தத்துக்காக ஒரு ஜாதகம் எடுக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக பார்க்கணும்?
அம்மா, திருமண பொருத்தம் பார்ப்பதில் தவறு இருந்தால் மட்டும்தாம்மா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும்.
சரி,
ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா பொருத்தம் பார்க்கும்போது நம்ம என்ன அடிப்படைகளை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திர பொருத்தங்கள்னு சொல்கிறாங்க பாருங்க, பத்து பொருத்தம் சொல்கிறோம் பாருங்க, அந்த பத்து பொருத்தங்கள் அடிப்படை அவசியம், அதை விட்டுட்டு போகக்கூடாது.
ம், சரி.
அதுக்கு என்ன கேட்டீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் மார்க் கொடுக்குறோம். நூறு மார்க்கில் முப்பது மார்க்கு அடிப்படை பொருத்தங்கள், பத்து பொருத்தங்கள். ஆனால் சிலர் அதோடு போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி விட்டுறக்கூடாது. அப்படி விடுவதனால தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது. இல்லைன்னா இந்த ஆக்சிடென்ட்ல உயிர் போகிறது, கணவனை பிரிவது, இதெல்லாம் வருது. அப்படி இல்லாமல் இவர்கள் என்ன செய்யணும், அடுத்தது கட்ட பொருத்தம் அப்படின்னு பார்க்கணும்.
சரி.
இரண்டு ஜாதகங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அந்த இணைவு, இவங்க ஜாதகத்தில் கிரகம் எப்படி இருக்கு, அதே கிரகம் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு, அந்த கட்ட பொருத்தம் பார்க்கணும்.
ம்
முக்கியமாக திருமண பொருத்தத்தில் நவாம்சத்தை பார்க்கணும்.
ம்
அது போக பாபசாம்ஜியம் அப்படின்னு பார்க்கணும், தசாசந்தியை பார்க்கணும். இதையெல்லாம் முழுமையாக பார்த்து தான் நாம் திருமண பொருத்தத்தில் நம்ம முடிவெடுக்கிறோம். நான் அப்படித்தான் பண்றேன்.
ம் ம்
அந்த திருமண பொருத்தத்தில் அப்படி முடிவெடுக்கிற போது மட்டும்தான் அந்த வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சும்மா கம்ப்யூட்டரில் ஒரு பொருத்தம் வருது, நான் அதை பார்த்தேன், இல்லை போனோடனே எனக்கு உடனே ஒரு செகண்டில் பொருத்தம் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
சரி.
அந்த பொருத்தத்தை முழுமையாக பார்த்தால் தான் நல்லா இருக்கும். இதில் நீங்கள் இன்னொரு கேள்வி சொன்னீங்க, இந்த மூலம், அதே மாதிரி சில ஆயில்யம், இந்த மாதிரி நட்சத்திரங்களை சொல்லி தடு தடுப்பது எல்லாம் மிக அநாகரிகமான செயல்.
ம் ஆயில்யம். ம்
ஜோதிட சாஸ்திரம் அதை ஆதரிக்கல. இது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை. மூலத்தை சேர்க்காதீங்க, விசாகத்தை சேர்க்காதீங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்க்காதீர்கள் சொல்வது ஜோதிட சாஸ்திரத்தில் அதற்கு அடிப்படை இல்லை. சில இடங்கள்ல அவங்க கொடுக்குறாங்க, இந்த நட்சத்திரத்துடைய இந்த பாதம், இதுல கவனமா இருக்குன்னு சொல்றாங்க. முழுமையா நட்சத்திரத்தை விளக்காதீர்கள். ஜோதிடருடைய அறிவுரை இல்லாமல் நீங்களாவே இப்படி ஒரு முடிவு எடுக்காதீங்க.
இப்போ திருமண தடைக்காக நம்ம நேர்களே கேட்குறாங்க, அதுக்கான பரிகாரம் நம்ம நிகழ்ச்சியில சொல்றீங்க. ஆனா திருமணத்தினுடைய அந்த ஜாதகம் நீங்க பார்க்கும்போது எது எதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க சார்? எவ்வளோ, அதாவது இப்போ வந்த உடனே நீங்க ஜாதகம் பார்த்து சொல்லிடுவீங்களா? இப்போ நம்ம நிகழ்ச்சியில பேசுற மாதிரி பேச முடியுமான்னு கேட்குறேன்.
அம்மா, நிகழ்ச்சியில வந்து என்ன கேட்டீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடியது ஒரு அரை நிமிடம் தான் ஒரு இவருக்கு பதில் சொல்ல முடியுது.
ஆமா.
ஆனால் திருமண பொருத்தம் என்பதோ இல்லை திருமணத்திற்குரிய நேரத்தை கண்டுபிடிப்பது என்பதோ அந்த ஜாதகத்தில் எங்களுக்கு முழுமையான ஒரு கணக்கீடு தேவைப்படுகிறது.
ம் ம்
அதில் ஒரே ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் மட்டும்தான் நான் இப்போ இவங்களுக்கு திருமண காலத்தை சொல்கிறேன்.
ம்
அந்த கணக்கீடுக்கு எனக்கு ஒரு அரை நிமிடம் ஒரு நிமிடம் போதுங்கிற அடிப்படையில் மட்டும்தான் எடுக்கிறேன்.
சரி.
அந்த கணக்கீடு மட்டுமே முழுமையானது அல்ல. பல கணக்கீடுகள் இருக்குது திருமண காலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதற்கு நேரில் பார்க்கிற போது நான் ஒவ்வொரு கணக்கீடாக எடுத்து போட்டு எந்த கணக்கீட்டின்படி உங்கள் ஜாதகத்தில் வருது அப்படி முழுமையாக பண்ண எனக்கு அங்கே டைம் இருக்குது.
கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ண முடியும்.
அதை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இப்போ திருமணம் இப்போ தாங்க வரும் செய்யுங்கிறோம்.
ம்
அந்த காலத்தில் திருமணம் கூடிய வந்துடுது.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், அதே மாதிரி தான் இந்த நட்சத்திரங்களை சொல்கிறோமா.
சரி.
ஒரு பெண்ணுக்கு மூல நட்சத்திரங்கிறதுனாலேயே இவங்க முடிவு பண்ணிடுறாங்க கூடாது, அது ரொம்ப தவறு.
ம்
பல நட்சத்திரங்களை இப்படி குறிப்பிடுகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மூல நட்சத்திரத்தை முழுமையாக விளக்குங்கன்னு இல்லை, விசாகத்தை முழுமையாக விளக்குங்கன்னு இல்லை. எங்க இருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல? அது ஒரு குறிப்பிட்ட பாதத்தை இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லுது. அதுலேயும் கூட அந்த கிரகத்தை நம்ம பார்க்கிறோம். இப்போ மாமியாருக்கு ஆகாது அப்படின்னா அந்த மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல நம்ம.
பார்க்கணும் கண்டிப்பா.
அதை பார்க்காமலே ஒரு நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டே இந்த பெண்கள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் ஆகாது, திருமணம் பண்ண மாட்டோம்னு சொன்னோம்னா அது நம்மிடம் இருக்கக்கூடிய மூடப்பழக்கம்.
நிச்சயமா நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Neram Nalla Neramல இருக்கீங்க சார், உங்க பேர் சொல்லுங்க.
hello, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், யாருக்காக கேட்குறீங்க?
வணக்கம் மேடம், நான் என் பேர் வந்து தேவேந்திரன், ராணிப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்காக சார்?
என்னோட பையனுக்காக ஃபோன் பண்ணேன் மேடம்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பையனோட பேர் வந்து விக்ரம், அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு.
ம் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க மேடம். காலையில் ஐம்ப அஞ்சு ஐம்பத்தஞ்சு மேடம்.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி வந்து விருச்சிக ராசின்னு சொன்னாங்க.
சரி
லக்னம் தெரிலங்க,
சரி, நட்சத்திரம் தெரியுமா?
தெரியலங்க. அது
சரி, உங்க கேள்வி என்ன?
இப்போ பையனை வந்து இப்போ பிஎஸ்சி ரேடியாலஜி படிச்சிருக்காங்க, படிச்சுன்னு இருக்கிறான் படிச்சுன்னு இருக்கிறான் இப்போ செகண்ட் இயர் போயிட்டு இருக்கான்.
சரி சரி சார், சரி
அவருக்கு நேரம் எப்படி இருக்கு சொல்லிட்டு கேட்கலான்ட்டு தான்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா, உங்கள் அன்பு மகனுக்கு வந்து கேது தசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட கேது தசை முடியுது.
சரிங்க ஐயா.
அதற்கு பிறகு இவருக்கு வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் காத்திருக்கையா இவருக்கு. இவர் இருக்கக்கூடிய ஊரை விட்டுட்டு வெளியூரில் வேலைக்கு ட்ரை பண்ணணும். இவருடைய சப்ஜெக்ட்லேயே இவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ரொம்ப சிறப்பான வாழ்க்கை அவர் காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
ம் சொல்லுங்க சார்.
நான் ராஜா பேசுகிறேன் மேடம், விழுப்புரத்துலேருந்து.
யாருக்கா கேட்குறீங்க?
ஆ என் மனைவிக்காக கேட்குறேன் மேடம்.
அவங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ஆ விஜயலட்சுமி, பத்து ஒன்பது எண்பத்தி மூணு,
ம் பத்து ஒன்பது எண்பத்தி மூணு. பிறந்த நேரம்?
காலை காலை மூன்று மணி.
மூணு
காலை மூன்று மணி பிறந்த பிறந்த நேரம்.
மூன்று மணிக்கு, மூன்று ஏஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சித்திரை நட்சத்திரம், கன்னி கன்னி ராசி.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
உங்களுக்கு இந்த வேலை நல்ல வேலை கிடைக்குமா?
சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
ஆ சரி, வணக்கம் ஐயா.
உங்களுடைய மனைவியுடைய ஜாதகத்தில் இந்த சனி தசை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு நல்ல முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
சரிங்க.
நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு மூன்று மாதங்கள் பிறகு அவர்களுக்கு ஒரு நல்ல காலம் தொடங்குது. நல்ல முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இதற்கு ஆஞ்சநேயருக்கு வழிபட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் சனிக்கிழமைகளில் இரண்டு முறை ஆஞ்சநேயரை சுற்றி வரணும். அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடணும். நல்ல வேலை கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இன்னைக்கு வந்து முத்தான நான்கு பரிகாரங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் அதுக்குரிய ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.